ஃப்ரெண்ட்ஸ், நான் உமா, udangudi உமா. நேற்று என்னுடைய நண்பரை மீட் பண்ணேன். தோட்டத்தில் தர்பூசணி போட்டிருந்தாப்புல. நான் கேட்டேன் தர்பூசணி வளைஞ்சிட்டான்னு. நண்பர் என்ன தர்பூசணி நல்லா வளைஞ்சிட்டு நான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன், கொஞ்சம் தான் இருக்குது, தோட்டத்துக்கு வாங்கன்னாப்புல. அது காலையில தர்பூசணி சாப்பிடணும்னு ஆசையாக தோட்டத்துக்கு வந்தாச்சு. பாருங்க, நல்லா எவ்வளோ எவ்வளோ அழகாக ரெட்டிஷாக வந்துருக்கு பாருங்க. நல்லா அழகாக இருக்குது. டேஸ்ட்டும் நல்லா ரொம்ப அருமையாக இருந்தது பாருங்க, அருமையாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது. வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகும்போது ஸோ அந்த மாதிரி பழங்கள் கிடைச்சா நல்லா வாங்கி சாப்பிடுங்க, உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி உற்பத்தி பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மாடி தோட்டத்தில் மாடியில் ஒரு பூந்தொட்டியில் கொஞ்சம் நல்லா மண் வச்சு அதில் கொஞ்சோண்டு சாணி வச்சு அதுக்கு மேலே நாலு விதையை ஊனுங்க. சாணிக்கு மேலே கொஞ்சம் மண் வச்சு நாலு விதையை ஊனுங்க. அது நல்லா முளை விட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மீன் கழிவுகள்லாம் கொஞ்சம் உரமாக வச்சுங்க. அதுபோல் கடலை கடல் புண்ணாக்கும் வாரத்துக்கு ஒரு முறை வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இயற்கையான ஒரு நல்ல தர்பூசணி கிடைக்கும். பிடிச்சா லைக்ஸ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.